வணக்கம், இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீனவரணி துணைத் தலைவருமான திரு கே பி சங்கர் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் திருவொற்றியூர் தபால் அலுவலகம் முன்பு 19/12/2024 பகல் 12 மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட முழக்கங்கள். திருவொற்றியூர் தேரடி அருகில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் கிழக்கு பகுதி செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 1வது மண்டல குழு தலைவருமான திரு திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் திரு வை மா அருள்தாசன், மணலி பகுதி கழக செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் 2வது மண்டல குழு தலைவருமான திரு ஏ வி ஆறுமுகம் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி சங்கர் அவர்கள் பேசுகையில், என்னை போன்ற சாதாரண ஆட்களும் கூட சட்டமன்றத்தில் நுழைவதற்கு வாய்ப்பை வழங்கியவர் அண்ணல் அம்பேத்கர் என்றார். அதேபோல் பாராளுமன்றத்தில் அமித்ஷா நுழைவதற்கும் அமைச்சர் ஆவதற்கும் சட்டத்தை வழிவகுத்து செய்தவர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அறிவுஜீவி ஆசானை மறந்து அவரை பற்றி தவறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து எங்களது திமுக தலைவர் தளபதி இன்று தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த ஆணையிட்டார். உடனடியாக இன்று இதை நடத்தி முடித்திருக்கின்றோம். இங்கு வருகை தந்த வட்டக்கழக செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், குறிப்பாக கழகத்தின் ஆற்றல்மிகு தொண்டர்கள் என அனைவரும் அலைக்கடல் என திரண்டு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி சங்கர் எம்எல்ஏ அவர்கள் கூறினார். இறுதியில் அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக என்று தொண்டர்களின் விண்ணை பிளக்கின்ற அளவிற்கு முழக்கமிட்டு நிகழ்ச்சி முடி
பேச முடியுது, இல்லைன்னா பேச முடியாது. அதனுடைய சட்டப்படி தான் பேச முடியுது. காரணம், அம்பேத்கர் என்பது ஒரு சாதாரணவர் இல்ல. நம்மளை எல்லாம் உருவாக்கி இன்னைக்கு ஆளாக்கி நிக்க வைத்திருக்கக்கூடிய, எப்படி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய தலைவராக இருந்த ஐயா கலைஞர் இருந்தாங்களோ அதை போலவேதான் நம்முடைய அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் என்றால் சும்மா இல்ல. அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லி பாபா சாஹேப் அம்பேத்கர் என்றால் மிகப்பெரிய பலமானது இந்தியாவில். காரணம், உலகம் உள்ள லண்டன்ல படிச்சு பட்டம் முடிச்சு அவருடைய சொத்தெல்லாம் கொடுத்து வந்தவர் அம்பேத்கர். அதை போல கேட்டா சொன்னா காங்கிரஸ்காரர் ஏற்கனவே அவர் வந்து பல முறையிலே நோஸ் கட் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் அப்படி இல்லை.
காங்கிரஸ் அப்படி இல்ல. மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, இப்போ பிரியங்கா காந்தி. இந்தியாவுக்கு சொத்தை கொடுத்து, தானத்தை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, உயிரை கொடுத்த அரசு ஒரு தலைவர் இருக்காங்கன்னா அந்த குடும்பம் இந்திரா காந்தி குடும்பம், நேரு குடும்பம். நேரு குடும்பத்துக்கும் மோடி குடும்பத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, எடை போட்டாலும் எட்டாது. இன்னைக்கு என்ன சொல்றா, ஏற்கனவே அம்பேத்கரை இது போல பல வகையில நோஸ் கட் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிருக்காங்க, இழிவுபடுத்திருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சி அம்பேத்கரை இழிவுபடுத்திருந்தா 60 ஆண்டு காலம் ஆண்டிருக்க முடியாது. காரணம் அம்பேத்கருடைய வழியில் வந்ததுதான் அந்த காங்கிரஸ் ஆட்சி. காரணம் அவர்கள் சொன்னதை சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் கலைஞர். அதை போலதான் காங்கிரஸ் ஆட்சி நம்முடைய சுதந்திரத்தை, இந்தியாவினுடைய சுதந்திரத்தையும் மக்களுடைய சுதந்திரத்தையும் அனைத்தையும் மக்களுக்கு கொடுத்தது காங்கிரஸ் அரசு. இந்த மோடி அரசு வந்து மக்களுடைய சுதந்திரத்தையும் பறித்து விட்டது, வியாபாரியுடைய சுதந்திரத்தையும் பறித்து விட்டது, மக்களுடைய சராசரியுடைய மக்களுடைய சுதந்திரத்தை பறிச்ச ஆட்சி மோடி ஆட்சி. அப்படி போல கொண்ட கொழுங்கோ கொண்ட அந்த அமித்ஷா அவர்களை பதவி விலக வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா, கொடுங்கோலன் அமித்ஷா, கொடுங்கோலன் மோடி, கொடுங்கோலன் மோடி, ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா, ஆணவக்காரன் அமித்ஷா. நன்றி.